இந்த அருமையான காலை நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த முதலாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த காலை நேரத்திலே தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் பிரியமானவர்களே, பூரண சமாதானம் என்று சொல்லி நாங்கள் தியானிப்போம். ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனதுடையவர்கள் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவர்களை பூரண சமாதானத்தோடு காத்து கொள்ளுவீர் என்று. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே சமாதானம் என்பது மனிதர்களுக்கு மிக மிக அவசியமானது. நாங்கள் என்னதான் இந்த உலகத்திலே நிறைவாக பொருளோடு தகுதியோடு செல்வத்தோடு செல்வாக்கோடு வாழ்ந்தாலும் கூட அமைதி இல்லை என்றால் பிரியமானவர்களே, அதன் மூலமாக வருகிற துக்கம் துயரங்கள் மூலம் நம்முடைய சரீரம் வியாதிப்பட்டு பலவீனமடைந்து போகிறது. அதனாலே நிம்மதியற்று இருக்கிறோம். ஆனால் நாம் பிரியமானவர்களே பூரண சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்றால் வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்திலே முழு இருதயத்தோடு முழு உள்ளத்தோடும் பூரண இருதயத்தோடு அவரை நாம் பற்றி கொள்ளும் பொழுது அந்த சமாதானத்தை கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தருடைய கைகளிலே நீர்க்கால்களைப் போல இருக்கிறதாம். ஆகவே நாம் இந்த உலகத்திலே ஆளுகை செய்கிறவர்களுக்காக, தலைவர்களுக்காக, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்காக, பெரிய பெரிய அதிகாரங்களில் இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அவருடைய இருதயங்கள் பிரியமானவர்களை மாற்றப்பட்டு சரியான முறையில் அவர்கள் நடந்து ஆட்சி செய்யும் பொழுது அந்த ஆட்சியின் மூலம் மக்கள் எங்களோடு பழகிற விதத்தின் மூலம் நாங்கள் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாம் இறைவனை, தேவனை, கர்த்தரை உறுதியாக பற்றி கொண்டு அந்த மனதோடு பிறருக்காக நாங்கள் ஜெபித்து எல்லாருக்காக தேவனிடத்திலே நாங்கள் வேண்டும் பொழுது தேவன் இந்த உலகத்துக்கு அவர்கள் மூலமாக நமக்கு சமாதானத்தை கொண்டு வருவார். ஏனென்றால் பிரியமானவர்களே, இந்த உலகத்தை ஆளுகிறவர்களால் தான் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய உள்ளம் சமாதானத்தோடு இருக்குமாயிருந்தால், சரியான முறையிலே ஆளுவார்களாயிருந்தால் நாம் அந்த பூரண சமாதானத்தை கொண்டு வாழ முடியும். ஆகவே நாம் இந்த நாட்களிலே அவரை உறுதியாக பற்றி கொண்டு முழு உள்ளத்தோடு தேவனை தேடும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு அந்த பூரண சமாதானத்தை தருவாராக. ஆகவே இந்த அருமையான நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் எல்லா பக்கத்திலும், குடும்பத்தில், படிப்பில், வேலையில், தேசங்களிலே பூரண சமாதானத்தை தந்து உங்கள் உள்ளங்களை கர்த்தர் பூரிக்கச் செய்வாராக. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.